அப்படியா?
ம்.
சரி சரி. சென்னை மிஞ்சூர்ல இருக்காங்களா? சரிங்கண்ணா. சரிங்க சரிங்கண்ணா.
ஓகே.
இங்க பாரு.
கருவாச்சி சொல்லுங்க.
அம்மா.
கருவாச்சி வாங்க வாங்க வணக்கம். ம் ரமேஷா வணக்கம் வாங்க. ம் ஐம்பத்தி நாலு லைக்கு மனு, மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டாச்சா மனு? ஜெயா அண்ணா வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்க எந்த ஊர் சிஸ்டர்? தாமஸ் அண்ணா சென்னை நானு.
மாமா நானும் பண்றேன்.
ஒன்றும் பண்ண நான் தூர போ.
நான் தான் இப்ப கத்துக்கணும்.
அம்மா மாமா அம்மா.
நீ கோகுல் மறுபடியும் அக்கா கிட்ட போய் சண்டை போடாதவா.
அவளை ம அவளை மட்டும் கத்துக்க சொல்லுமா.
அக்காக்கு தெரியும், அதனால அக்கா கூப்பிட்டுச்சு மாமா. முதல் லைக்கு முதல் லைக்கு போட்டிங்களா ரமேஷ் அண்ணா? ச சரிங்க சரிங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சாப்பிட லேட் ஆகுமா?
நோட்ல கிரி விட்டா.
நானும் சாப்பிட லேட் ஆகும் மனு.
அந்த நோட்டா?
இன்னும் கொஞ்ச நேரம்
இது
ரொம்ப சேட்டை
ஆகும்.
உன் நோட்டு தான்.
பண்ணுவ சொல்லிடுவேன்.
ஆமா, இது அவன் நோட்டு தான்.
அப்பாட்ட சொல்லி ஒண்ணுமே வாங்கி கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
அதான் உன்னோட கிரி விட்டா.
அப்படிங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அன்னைக்கு அடுத்த வருஷம் நான் அஞ்சாவது போகும்போது ஒரு நான்
அவனும் உன்கிட்ட கேட்கல.
சமையலா? வணக்கம் சிஸ்டர். சமையலா உங்கள் ஐடி நேம்?
என் நோட்ல வேற வேற வச்சுக்க.
வணக்கம் சிஸ்டர். வணக்கம் அண்ணா. சென்னையில் எந்த ஏரியா சிஸ்டர்?
என் நோட்ல கை வைக்க நோட்டு
இது ஏன் நோட், இது ஏன் நோட்,
அண்ணா சென்னை தாம்பரம்ண்ணா நாங்கள்.
போய் பண்ண.
இது ஏன் நோட் தான்.
ஓ அது கோகுல்.
ஆமா.
ஆமா, இது கரெக்டா இருக்கான்னு இது கரெக்டா இருக்கான்னு பார்த்து.
பவி சிஸ்டர் வாங்க வணக்கம். அஸ்வின் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்களா? நீங்க அஸ்வினோட ஒய்ஃபாடா? உங்க பேர் சொல்லுங்கடா. வ- வணக்கம் சிஸ்டர்.
உன்னோட பேப்பர் போதுமா?
வணக்கம் சிஸ்டர்.
ஆ
பவி வாங்க வணக்கம். மணி மணி ஐம்பத்தி மூணாவது லைக் போட்டிங்களா?
பத்தாது.
மிக்க மகிழ்ச்சி. ம்.
மாமா, என்ன பாருங்க மாமா.
எவ்வளோ?
என்ன கேளுமா.
பவி நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? நேரலை விலாசம் சொல்லக்கூடாது. தாம்பரம் தாம்பரம் தான் ஓகே மனோ. நான் எங்க இருக்கேன்னு எதுவும் சொல்ல தெரியாது. தாம்பரம் அவ்வளோதான். ம். சக்தி ஹாய் சொல்லிருக்கீங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீ?
ஹாய்ப்பா வாங்க. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க சிஸ்டர்? கணவர் என்ன ஒர்க் பண்றாங்க சிஸ்டர்? அண்ணா பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. கணவர் வந்துட்டு எலக்ட்ரிக் பிளம்பிங் ஒர்க் பண்றாங்க. இரவு என்ன சாப்பாடு? பவி சிஸ்டர் இரவு வந்துட்டு ரவை உப்புமா, ரவை சட்னி. சக்தி ஹாய்ப்பா, லைக் போட்டாச்சு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே அண்ணா. அப்படியா அக்கா? நான் பல்லாவரம். அப்படியா நீங்க பல்லாவரமா? Super super. நாங்க தாம்பரம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் தமிழ்லயே போடுங்க கமெண்ட்டு.
ஓகே. என்ன பண்ணீங்க?
சம் பேர் சொல்லுங்கன்னா ஐடி சமையல் இருக்கு. அப்படியா அக்கா? நான் பல்லாவரம். என் கூட பிறந்த அக்கா மதுரையில இருக்காங்க. அப்படிங்களா மணி அண்ணா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நான் ஜெர்மனிலிருந்து பார்க்கிறேன்.
மாமா சொல்லு மாமா, எப்படி பண்ணணும்னு.
ரொம்ப மகிழ்ச்சி. ஜெர்மனிலிருந்து பார்க்குறீங்களா?
அம்மா.
மகிழ்ச்சி.